அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குளிப்பு எப்படி இருந்தது என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டதற்கு, ஒரு சா அளவு போன்ற ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி அதில் அவர்கள் குளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என பதிலளித்தார்கள் என்று அபூ சலமா கூறுகிறார். நூல் புகாரி, ஹதீஸ் எண் இருநூற்று ஐம்பத்து ஒன்று. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சா என்பது மிக குறைவான அளவு. அதாவது இரண்டு கைகளால் நான்கு முறை அள்ளி போடக்கூடிய அந்த அளவிற்குத்தான் அரபி மொழியில் ஒரு சா என்று சொல்லப்படும். இந்த அளவு போன்ற ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொண்டு வரச் சொல்லி நபிகளார் குளித்திருக்கிறார்கள் என்பதிலிருந்து குறைவான தண்ணீரை கொண்டு குளிக்கக்கூடியது நபிகளாருடைய வழக்கம் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எங்கெல்லாம் வீண் விரயம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படுமோ அந்த இடங்களின் வாசலை அடைக்கும் விதமாக நபிகளாருடைய இந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. குளிக்கிறோம் என்ற பெயரால் அதிகமான தண்ணீரை வீணாக்குவது பலருடைய இயல்பாக இருக்கிறது. இது நல்லதல்ல என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். எனவே குளிப்பதற்காக தண்ணீரை வீணாக்குவதை தவிர்த்து தேவைக்கு ஏற்ப குறைந்த தண்ணீரில் குளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியை நமக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முயற்சி செய்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.